இயக்குனர் குணா சுப்பிரமணியம் இயக்கத்தில் டாக்டர் கே செந்தில்வேலன் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் சீசா. இதில் நட்டி நட்ராஜ் நடித்துள்ளார். இந்த படத்தினுடைய பிரஸ் மீட் மற்றும் இசை வெளியீட்டு விழா சமீபத்துல நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினர்களாக கே ராஜன், கஸ்தூரி ராஜா, நிழல்கள் ரவி மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
இதில் நான் ஃபஸ்ட்டு சில சில விஷயங்கள் நான் உங்களுக்கு தெரியப்படுத்தணும். நான் இந்த ஃபீல்டுக்கு புதுசு. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் எனக்கு சினிமாவுக்கும் ரொம்ப தூரம். எங்கள் அப்பா சினிமாவுக்கு டெட் அகெயின்ஸ்ட்டு. நான் பன்னெண்டாவது வரைக்கும் மொத்தமாகவே நாலு சினிமா தான் பார்த்துருக்கேன். சினிமாவும் தெரியாது, எனக்கு ஒன்றும் தெரியாது. பட் காலேஜ் போனதுக்கு அப்புறமேல் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தேன். பட்டு நம்ம டைரக்டர் சார் சொன்ன மாதிரி, நம்ம ராஜன் சார் சொன்ன மாதிரி, கஸ்தூரி ராஜா சொன்ன மாதிரி, எல்லா பேஷண்ட்ஸு அவங்களுடைய விஷயங்கள் அனைத்தையுமே நான் ஒரு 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 கலை கண்ணோடு தான் பார்ப்பேன். அது ஒரு பெரிய பிரச்சனையாகவே நான் எடுத்துக்கிறது இல்லை. ரொம்ப அவங்களுக்கு நெருக்கமாக போய் தான் என்னுடைய ட்ரீட்மெண்ட்டெல்லாம் பண்ணுவேன். கிட்டத்தட்ட ஒரு பதினையாயிரம் ஃபேமிலி என்னுடைய கேரில் இருக்காங்க. நான் ஒரு முப்பது பெட்டட் ஹாஸ்பிட்டல் வச்சுருக்கேன். காலையில் ஒம்பது மணிக்கு போனோன்னா நைட்டு பன்னெண்டு மணி ஆகும். மத்தியானம் இருபது நிமிஷம் எனக்கு சாப்பிட்றதுக்கு டைமு. சில நாளைக்கு அதுவுமே பேஷண்ட்டு முன்னாடி இருக்கும்போதே உட்காந்தே சாப்பிடுவேன். பேஷண்ட்டு பார்த்துக்கிட்டே சாப்பிடுவேன், கேப் இருக்காது. இதில் இந்த வேலை சினிமா வேலையில் எல்லாமே இதில் எடிட்டிங்லேருந்து மியூசிக்லேருந்து எல்லாத்துலேயும் என்னுடைய பங்களிப்பு இருக்குது. நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து விடிகாலைல மூன்றரை நாலு மணி வரைக்கும் தான் இந்த வேலையெல்லாம். இந்த ஒரு வருஷமாக இப்படி தான் போயிட்டுருக்கு. என் ஒய்ஃப் வந்து ஜனவரி மூணாந்தேதி எப்போ வருங்க, அதோடையாவது நீங்கள் பழைய ஆள் ஆகிட்டிங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் இந்த சினிமாவில் நான் வந்ததில் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டது, பொதுவாக நம்மெல்லாம் நினைக்கிற மாதிரி இது ஒரு ஜாலியான தொழிலே அல்ல. இவங்க படுற கஷ்டமும் இவங்க பண்ணுற வேலையும் கொத்தனார் சித்தாளை விட மோசங்க. காலையிலங்க கொடுமை. நான் பார்த்து ஸ்டன் ஆயிட்டேன். நாலு மணிக்கு எந்திரிக்கிறாங்க, அஞ்சரை மணிக்கு குளிச்சு ஒரு வண்டியை பிடிக்கிறாங்க, ஆறு மணிக்கு ஸ்பாட்டில் போய் நிற்கிறாங்க. அதுவும் அந்த லைட் மேனு அந்த மாதிரி டெக்னிக்கல் அசிஸ்டன்ஸ் எல்லாம் அவங்க அந்த வெயிட்டை தூக்கிட்டு ஓடுறது ஒடியாடுறது. ஒரு மணி நேரம் ஷூட்டிங்கு இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் செலவாகுங்க. கொஞ்சம் கேப் ஆனால் முடியாது. அப்படியே மனுஷங்களா மிஷினான்னு தெரியாது, அப்படி வேலை பார்ப்பாங்க. ஆனால் ஒன்று என்னென்னா, நமக்கு எல்லாம் அதெல்லாம் எதுவுமே தெரியறதில்ல. நம்ம சினிமானா ஒரே கூத்து ஒரே ஜாலி போல இருக்கு. சத்தியமாக கிடையாது. ஒரு கதை டிஸ்கஷனில் செத்து சுண்ணாம்பு போக வேண்டியதாக இருக்குது. ஆறு மாதம் கதை டிஸ்கஷன் பண்ணியிருக்கிறோம். அவ்வளவு கஷ்டம். ஒரு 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 லைன் எடுத்தோம்னா, சார் இது தொண்ணூற்றி மூணில் வந்த படத்தில் இந்த லைன் மாதிரி இருக்குது சார், அது அங்கே ரிசம்பிளன்ஸ் வருது சார், இங்கே இடிக்குது சார், சார் முன்னாடி லாஜிக் வரல சார், பின்னாடி போகல சார். அவ்வளோ டிஃபிகல்ட். ஒரு படம் வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு ஸ்க்ரீன் ப்ளே, ஒரு ஒரு ஸ்டோரியை முதல்ல ரெடி பண்ணி ஒரு ஸ்க்ரீன் ப்ளே எல்லாம் எடுத்து அப்படியெல்லாம் பார்க்கும்போது நம்ம கஸ்தூரி ராஜா சார், பேரரசு சார்லாம் எப்படி தான் இத்தனை படம் எடுத்தாங்கன்னே தெரியல. மொத புள்ள பெக்கிறதுக்குள்ளேயே வயிறு வெடிச்சிட மாட்டுறதுக்கு.
இதில் இவங்க பாட்டுக்கு பத்து பாஞ்சு பிள்ளைய பெற்று விட்ருக்காங்க, எப்படி விட்டாங்கன்னே தெரியல. ஒருவேளை மொதல் தடவை பெற்றதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட மாட்டேன் தெரியுது, அடுத்தாலும் ஈஸியாக வந்துடும் போல இருக்குது. ரொம்ப கஷ்டமான வேலை. அடுத்தது நான் எப்படி இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தேன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் குணா எனக்கு பேஷண்ட்டாக வந்தார். அவர் குடிபோதைக்கு அடிமையாகி ஒரு குட்டிச்சுவரான பொசிஷனில் என்கிட்ட வந்தார். அதாவது முடி போகுது லைஃப், அந்த கண்டிஷனில் வர்றாரு. அப்போ வரும்போது அவர் டோட்டலி நான் கோஆப்ரேட்டிவ், யார் சொல்கிறதும் கேட்க மாட்டார். டோட்டலாக அவருடைய வாழ்க்கையில் என்ன ஆயிடுச்சுன்னா, எட்டு வயசில் பிடிச்ச அந்த சினிமா பைத்தியத்தில் அவரால் இதில் ஒன்றுமே பண்ண முடியல. அலைஞ்சு திரிஞ்சு நொந்து நூலாக போய் லைஃப்பில் தோத்தாச்சு. தோத்ததுக்கப்புறம் கடைசியாக என்ன பண்ணுறதுனே தெரியல, மனசு வேறு எதையுமே செய்ய முடியல. அப்போ என்ன ஆகிட்டாரு, டோட்டலாக நாஸ்தி. அவர் அட்மிட் பண்ணி நான் கொஞ்சம் கவுன்சில் பண்ணும்போது முத முதல்ல வாழ்க்கையில் இன்னொரு ஆள் சொல்கிறது அப்போ தான் குணா கேட்குறாரு. அப்போ சொன்னார், உங்களுக்கு ஏதோ ஒரு பவர் இருக்குது சார், இது வரைக்கும் நான் வாழ்க்கையில் யார் சொல்லியும் கேட்டதில்லை, ஆனால் நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறேன், என்கிட்ட ஒரு மாற்றம் வருது, இதை நீங்கள் இந்த சின்ன இடத்துல உட்காந்து செய்கிறீங்க, இதை வெளியில் கொண்டு வரணும் சார் அப்படின்னு சொல்லி என்னை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் குடிபோதைக்கு அடிமையானவங்களுக்காக ஒரு பன்னெண்டு மணி நேரம் ஒரு சிடி, நாங்கள் கவுன்சிலிங் சிடி வெளியிட்டோம், விடியலை தேடி அப்படின்னு சொல்லி. அப்போ ஷூட் பண்ணும்போது அது சும்மா ஒரு கவுன்சிலிங் டிவிடி, அதுக்கு லொக்கேஷன் பார்ப்பார், பேக்ரவுண்ட் மியூசிக் போடுவார், எனக்கு ஏதோ மேக்கப் போடுவார், இப்படி உட்காருங்க அப்படி உட்காருங்க, ஐயோ என்னையா பண்ணிருக்க நீ அப்படின்னு. அது பார்த்தா பிரமாதமாக வந்துச்சு அந்த சிடி. நானே அசந்துட்டேன், இது என்னடா இது இப்படிலாம் இருக்குது அப்படின்னு. அது இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற கிட்டத்தட்ட நூற்றம்பது டி அடிக்ஷன் சென்டரில் அந்த சிடியை வச்சு தான் வண்டி ஓடிட்டு இருக்கு, கவுன்சிலிங் நடந்துட்டு இருக்கு. அது அவ்வளோ பெரிய பேருக்கு போய் சேர்ந்துச்சு. ஆனால் அது ஒரு டார்கெட் ஆடியன்ஸ், அதாவது வந்து ஆல்கஹால் அடிக்ஷன் இருக்கிறவங்களுக்கு. அப்போ ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று பண்ணோம். அந்த ஃபிலிம் பண்ணும்போது தான் எனக்குள்ளே இருக்கிற திறமை எனக்கு தெரிஞ்சது, என்கிட்ட திறமை இருக்குதுங்கிறது அவருக்கு தெரிஞ்சுது. அவர்கிட்ட எப்படி திறமை இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா, ஃபஸ்ட் டைம் அவர் என்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போய் நல்லானதுக்கு அப்புறமேல ஒரு பென்சில் டிராயிங் எனக்கு போட்டு கொடுத்தாரு. என் ரூமில் என்ன இருக்குது அது அங்கேயே இருக்கான்னு வரும்போதெல்லாம் செக் பண்ணிக்குவார், மாற்றிட்டேனா இல்லையான்ட்டு. அவ்வளோ பிரமாதம். அவங்களை யாரை பார்த்தாலும் ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸில் அப்படியே நேரில் பார்த்து பென்சில் டிராயிங் போட்டு கொடுத்துருவார். அருமையாக கவிதை எழுதுவார். ஃபென்டாஸ்டிக் ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுத்திருக்காரு. எதையுமே ரொம்ப ஹார்டாக சொல்ல மாட்டார். ஒரு லவ்னாலும் ரொம்ப சாஃப்டாக அப்ரோச் பண்ணுவார். ஒரு வயலன்ஸே ரொம்ப சாஃப்டாக, சார் சார் ரத்தம்லாம் தெரிச்சு சார் சார் கன்றாவி சார் வேணாம் சார் அப்படிம்பார். மனசு மக்கள் மனசு ஒரு மாதிரி காயமாகக்கூடாது சார், ஒரு ஆவேசம் வரக்கூடாது, கோரம் ஆயிடக்கூடாது, அது மாதிரி நினச்சி தான் ஒரு படங்களெல்லாம் அப்படியே எடுப்பார். இந்த இந்த படமே ஆக்சுவலாக வந்து க்ரைம் த்ரில்லர், ஆனால் அவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ முடியுமோ அந்த மாதிரி தான் டீல் பண்ணி நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அப்படியெல்லாம் வந்து எனக்கு அறிமுகமாக இந்த படத்தெல்லாம் நாங்கள் எடுக்க ஆரம்பித்தோம். எடுக்க ஆரம்பித்த வரைக்கும் என்கிட்ட ரொம்ப வருஷம், ஆறு வருஷம் என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தார், படம் எடுக்கலாம் படம் எடுக்கலாம், இருங்க கொஞ்சம் என்னுடைய கடமைகளெல்லாம் முடிஞ்சிட்டு கொஞ்சம் காசு சேர்த்துட்டு வரேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அது வரைக்கும் கெஞ்சி கேட்டுட்டு இருந்தார். படமெல்லாம் எடுக்கிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பீதி ஆயிட்டார்.
அது வரைக்கும் பார்த்தா இப்போ ஒரு பொம்பளை பிள்ளையை தொலைவிட்டு நம்ம செட் ஆகுமா செட் ஆகுமான்னு தொலைவிட்டு அது சரி ஓகேன்னு சொல்கிற காலத்தில் இதை வச்சு பொழைக்க முடியுமா நம்மளால் அப்படின்னு பீதி வர்ற மாதிரி, ஐயையோ டாக்டர் வேற சரின்னுட்டாரே, இவருக்கு ஆசை நம்மளால் காப்பாற்றி கொடுக்க முடியுமா? வெட்ட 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 வெட்டன்னு ஆடுறாரு. தாந்தோணிமலை கோயிலுக்கு போனால் தட்டெடுத்து கீழே விட்டுருவார் போல இருக்கு. நான் கூப்பிட்டு சொன்னேன், நான் எந்த காலத்துலேயும் என் காசை நீ ஏமாற்றிட்ட, என் காசை ஒழிச்சிட்டேன்னு நான் உனக்கு சொல்ல மாட்டேன், நான் கேரண்டி கொடுத்துறேன். இந்த கோயில் வச்சு சொல்கிறேன், நீ நினச்சிக்கோ. ஒரு பைசா வரலனாலும் நான் உன்னை ஏன்னு கேட்க மாட்டேன். உன் மேலே நம்பிக்கை வச்சு இந்த விஷயத்தை நான் செய்கிறேன். இது நடக்கலைன்னா நமக்கு அதிர்ஷ்டம் இல்லைன்னு அர்த்தம். நம்ம இதுக்கு உண்டான உழைப்பை நூறு சதவீதம் போடுவோம். எவ்வளவு நல்லபடியாக எடுக்க முடியுமோ எடுப்போம். அலெக்சாண்டரில் ஆரம்பித்து தோக்காதவனே உலகத்தில் கிடையாது. எவனுக்குமே வெற்றி எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்காது. ஸோ வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகு. நம்ம என்ன செய்ய முடியும், கடமையை செய்வோம், அவ்வளோதான் சொல்லி. எப்படிப்பட்ட ஆள் என்னோட டைரக்டர் அப்படின்னு கேட்டால், எனக்கு ஒரு பைசா செலவு வைக்கக்கூடாதுன்னு நினைப்பார். ஒரு லைட் எக்ஸ்ட்ராவாக கொண்டு வந்துட்டாங்கன்னா அல்லறிக்கிட்டு ஓடுவார். அந்த லைட் எதுக்கு வந்துச்சு, அதுக்கு எவ்வளோ, நூற்றம்பது ரூபாயா இரநூத்தம்பது ரூபா, அது வேண்டாம். இன்றைக்கி நீங்களாம் சொன்னால் அப்படியே உங்களுக்கெல்லாம் அதிர்ச்சி ஆகிடுவீங்க. இந்த ஒன்றரை வருஷமாக இந்த வேலை நடக்குது மெட்ராஸில் அவர் இருக்கிறாரு. ஒன்றரை வருஷமாகவும் வெறும் இட்லியும் தயிர் சோறு தான் திங்கிறாரு. எனக்கு செலவு வைக்கக்கூடாதுன்னு என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டுறாரு. இதெல்லாம் உங்களுக்கு ஷாக்காக இருக்கும். வெறும் இட்லிங்க, காலையில் இட்லி சாயந்தரம் இட்லி, காலையில் இட்லி சாயந்தரம் இட்லி. நானே நொந்து போயிட்டேன். கேட்கவே மாட்டார். தயிர் சோறு அவ்வளோதான். ப்ரொடியூசருக்கு செலவு வைக்கக்கூடாது, செலவு வைக்கக்கூடாது, செலவு வைக்கக்கூடாது.